ஆமாம், இது நல்ல பெரிய வண்டியாக இருக்கா? இன்னும் சீட்டே வாங்கல.
உழந்தும் ஏற்கும் உலகம், அதனால் உழந்தும் உலகே தலை என்ற குரலுக்கு ஏற்ப விவசாயிகளின் வீர விளையாட்டான இந்த மாபெரும் பூஞ்சிட்டு வண்டி போட்டியில் முதல் சுற்றில் கொடியேற்றி துவக்கி இருப்பவர் ஆலய குழு தலைவர் முருகன் அவர்களும், கமுதி ராமநாதபுரம் மாவட்டம் கமுதி தெற்கு ஒன்றிய தேமுதிக ஒன்றிய செயலாளர் ஏ கோவிந்தராஜ் அவர்களும், பாம்பன் நாயக்கம்பட்டி கோவிந்தராஜ் அவர்கள் இந்த பூஞ்சிட்டு வண்டி போட்டி கொடியேற்றி துவக்கி வைப்பார்கள் தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஆ, விட்டாச்சு விட்டாச்சு.
கடுமையான பூஞ்சிட்டு வண்டி போட்டி 1 2 13 ஜோடிகள், 13 ஜோடிகள். நடந்து கொண்டிருக்கின்றார். பூஞ்சிட்டு வண்டி பந்தயத்தில் மொத்தம் 13 வண்டிகள். முதல் பிரிவில் மொத்தம் 13 வண்டிகள். முதலிடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம்.
ஆ, எந்த மாடு தெரியல, ஒரு மாடு வாய்க்காலுக்குள்ள உருண்டு போயிடுச்சுண்ணே.
முதலிடத்தை பிடிப்பதற்கு குறுக்குச்சாலை மருகால்குறிச்சி ஆவாரங்காடா, ராமசாமி புதூரா, ராமசாமிபுரம் புதூரா, பாஞ்சாலங்குறிச்சி கல்லூரணியா, வைப்பார் ஊமத்தலை தொண்டர் விளையா, அள்ளி குளமா, வேலூரா. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். போட்டு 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 போட்டு. ராமசாமி புதூர் பாண்டியாரா நடந்து கொண்டிருக்கின்றார். பூஞ்சிட்டு வண்டி பந்தயத்தில் முதல் பிரிவில் முதல் இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம்.
பேசினு பேசினு இல்ல இல்ல நடந்து கொண்டிருக்கின்றார். அதான் வல்லநாடு பேச்சு ஓட்டுறாரு. நடந்து கொண்டிருக்கின்றார். பூஞ்சிட்டு வண்டி பந்தயத்தில் முதல் பிரிவில் முதல் இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். ஆப்பனூரா பாஞ்சால குறிச்சியா? கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். ஆப்பனூரா பாஞ்சால குறிச்சியா வைப்பாரா? போட்டு வல்லநாடு பேச்சியா வைப்பார் ராஜாவா ஆப்பனூர் கார்த்திகா? கடுமையான போராட்டம். மொத்தம் 13 வண்டிகள். முதலாவதாக முதலிடத்தை பிடிப்பதற்கு ஆரியலட்சுமி ராமசாமியோட புகழ் பால ஹரிகரன் பாஞ்சால குறிச்சி செல்வ வைஷ்ணவி கல்லூரணியா?
இருந்து கேட்டு போங்க.
கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவது அரியநாச்சியம் துணை ஆப்பனூர் விஷால் திருப்பாலை முதலாவதாக நடந்து கொண்டிருக்கின்ற முதலாவதாக நடந்து கொண்டிருக்கின்ற பூஞ்சிட்டு வண்டி முதல் பிரிவில் முதலாவதாக பூஞ்சிட்டு ரெண்டா பிரிச்சிருச்சுன்னா இன்னொரு சுற்று பந்தயம் யாரும் போயிடாதீங்க. பாஞ்சாலங்குறிச்சி வீரபாண்டிய கட்டபொம்மனின் வீர சங்கதேவி ஆலய 69வது திருவிழாவை முன்னிட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றார். பூஞ்சிட்டு வண்டி பந்தயத்தில் முதல் பிரிவில் முதலாவதாக அரியநாச்சியம்மன் துணை ஆப்பனூர் விஷால் திருப்பாலை.
ஓட்டிக்க ஐயா.
இரண்டாவது மூன்றாவது இடத்தை பிடிப்பதற்கு பாஞ்சாலங்குறிச்சி ராமசாமிபுரம் புத்தூரா பாஞ்சால குறிச்சியா கல்லூரணியா வைப்பாரா? கடுமையான போராட்டம். ஆப்பனூர் திருப்பாலையா முதலாவதாக அரியநாச்சியம்மன் துணை ஆப்பனூர் விஷால் திருப்பாலை முதலாவதாக. இரண்டாவது மூன்றாவது இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம் கொண்டிருக்கின்றார். முதலாவதாக அரியநாச்சி அம்மன் துணை ஆப்பனூர் விஷால் திருப்பாலை ராமநாதபுரம் மதுரை மாவட்டம் சேர்ந்த. இரண்டாவது மூன்றாவது இடத்தை பிடிப்பதற்கு மணிகலா வைப்பாரா? கடுமையான போராட்டம். ராமநாயக்கர் நினைவாக மணிகலா வைப்பாரா? ஊமைத்துரை தொண்டர்படை மணிகலா வைப்பாரா? கடுமையான போராட்டம். பூசனூரா போயிட்டான். போட்டு குருசாமி நாயக்கர் நினைவாக சுமித்ரா மேல முடிமன்னா குருசாமி முதலாவதாக நடந்து கொண்டிருக்கின்றார். இன்னொரு சுற்று பந்தயம் யாரும் போயிடாதீங்க, போயிடாதீங்க, போயிடாதீங்க. முதலாவதாக நடந்து கொண்டிருக்கின்றார். பூஞ்செட்டி வண்டி பந்தயத்தில் முதல் பிரிவில் முதலிடத்தை பிடிப்பதற்கு ஆப்பனூர் பாளையா, பாஞ்சாலங்குறிச்சி கல்லூரணியா, கடுமை ராமசாமிபுரம் புதூரா, கச்சேரி தளவாய் புறமா, வைப்பாரா, சிங்கிலி வண்டியா? சிங்கிலி வண்டி தெற்கு தீத்தாம்பட்டி தலைக்காட்டுபுரமா? முதலாவதாக அரியநாச்சி அம்மன் துணை ஆப்பனூர் விசால் திருப்பாலை முதலாவதா. போட்டுமே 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 சக்தி அம்பலம். முதலாவதாக அரியநாச்சி அம்மன் துணை ஆப்பனூர் விசால் திருப்பாலை ஓட்டி வருகின்ற சாரதி ஆப்பனூர் கார்த்திக். இரண்டாவதாக ஆறுதலின் இயேசு கணேச கோனா கச்சேரி தளவாய்புரம் ஓட்டி வருகின்ற சாரதி எதிரணைப்பட்டி சமுத்திரக்கனி. மூன்றாவதாக ஆரியலட்சுமி ராமசாமிபுரம் புதூர் பாலா ஹரிகரன் பாஞ்சாலங்குறிச்சி செல்வ வைஷ்ணவி கல்லூரணி ஓட்டி வருகின்ற சாரதி வல்லநாடு பேசி. நான்காவதாக ராம்நாயக்கர் நினைவாக மணிக்கலா வைப்பார் ஊமைத்துரை தொண்டர்படை ஓட்டி வருகின்ற சாரதி வைப்பார் ராஜா. போட்டு போட்டு பக்கவாட்டில் சித்த சங்குசாமி சிங்கிலிபட்டி ஓட்டி வருகின்ற சாரதி சிங்கிலிபட்டி தெற்கு சீத்தாம்பட்டி மாரியப்பன் தேவர் சக்தியம்பலம் தலைக்காட்டுபுரா மாரியப்ப நாயக்கர் ஓட்டி வருகின்ற சாரதி சூரப்பன். பக்கவாட்டில் வந்து கொண்டிருப்பது பிரித்திசா மகாலட்சுமி பூசனோ குருசாமி நாயக்கர் நினைவாக சுமித்ரா மேல முடிமன் ஓட்டி வருகின்ற சாரதி மொட்டையசாமி பூசனூர் மொட்டையசாமி. முதலாவதாக நடந்து கொண்டிருக்கின்றார். வண்டி பந்தயத்தில் முதல் பிரிவில் முதலாவதாக வந்து கொண்டிருப்பது அரியநாச்சி அம்மன் துணை விசால் திருப்பாலை முதலாவதாக. அன்னை திருப்ப பார்த்துக்கோங்க. கொடியில போய் திருப்பலாம், பார்த்துக்கோங்க. எங்க திருப்ப இடம் பார்த்துக்கோங்க. கொண்ட கம்பெனியா மேல போறோம் இல்ல, அதுல முடியா மாறிப்பேன். கொட்ட கம்பெனி அம்மையா, அதுல போய் திருப்புங்க. கொட்டைக்கு ஒரு கம்பெனி. முதலாவதாக அரியநாச்சி அம்மன் துணை ஆப்பனூர் விசால் திருப்பாலை. இரண்டாவதாக ஆறுதல் நேற்று கணேச போனார் கச்சேரி தளவாய் மூன்றாவதாக மணிகளா வைப்பார் ராம்நாயக்கர் நினைவாக ஊமைத்துரை கொண்டார் படை. மூன்றாவதாக நான்காவது ஐந்தாவது இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். அதிகாரம் பாஞ்சாலங்குறிச்சி நல்லா ஓரம் பண்ணி பாடுங்க. ஏ பச்சைக்கொடி கார்த்தி பச்சைக்குடிப்பா. கார்த்தி பச்சைக்கொடி, சமுத்திரக்கனி பச்சைக்கொடி, மாப்பிள்ள சூரப்பா பச்சைக்குடியா, ராஜா பச்சைக்கொடி, சாமி பச்சைக்கொடி.
கொஞ்சம் ஸ்லோண்ணே. அண்ணா நிறுத்திடுங்கண்ணா, கொஞ்சம் மாடை காமிச்சிருப்போம். போமா.
ஃபுல் ரெடியில் தான் இருப்பேன் நான்.
ஆ போகலாம் ரைட். இன்னும் ஒரு செட்டு இருக்கு.
ஐயா கொடியான கொடுங்க.
அந்த பக்கம் வேணும், அந்த பக்கம் ரைட் சைடு வேணும்.
போயிட்டே இருந்தேன், போயிட்டே இருந்தேன். ஓட்டி வருகின்ற சாரதி ஆப்பனூர் கார்த்திக். மூன்றாவது நான்காவது இடத்தை பிடிப்பதற்கு மாசாய்க்க நினைவாக மணிக்கலா வைப்பா முத்தையா முத்துசாமி சிங்கிலிவட்டி மாரியப்ப நாயக்கர்
இதில் ஏறி இருந்தீங்கன்னா இந்த மாடை விட்டு அந்த மாடை போனேன்.
தலைகாட்டு திருச்சித்தா மகாலட்சுமி பூசண குருசாமி நாயக்கர் நினைவாக மேல முடிமன்னா ராமசாமி பால ஹரிகரன் பாஞ்சாலங்குறிச்சி துர்க்க வைஷ்ணவி கல்லூரணியா ஆரியலட்சுமி ஏர்லைப்பட்டி அன்பார் ராஜாவா மொட்டை சாமியா வல்லநாடு பேச்சியா.
சேரும் கொஞ்சம் அதில் கேப் உண்டு பார்த்துக்கோங்க.
பூஞ்சிட்டுல இன்னொரு சுற்று பந்தயம் இருக்கு. யாரும் போயிடாதீங்க, போயிடாதீங்க, போயிடாதீங்க. பூஞ்சிட்டுல இன்னொரு சுற்று பந்தயம் இருக்கு.
தண்ணியே இருந்தது கேமரா.
கணேசன் போனார் கச்சேரி
ஏறாதானே ஏறாதானே, தண்ணி விழுந்துருச்சு.
ஆப்பனூர்
ஆ இப்போ போனேன்.
மூன்றாவது நான்காவது இடத்தை
தண்ணி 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 ஏய் தண்ணி.
ஐயோ
சிங்கிலிவட்டி மாரியப்ப நாயக்கர்
ஏ பிடிச்சிரு ராஜா.
தலை காட்டு விதமா வணிகனா வைப்பார் ஊமைத்துரை தொண்டர் படையா சமுத்திர கனியா ஆப்பனூர் கார்த்திகா ஏர்னைப்பட்டி சமுத்திர கனியா சூரப்பனா வல்லநாடு பேச்சியா பூசனூர் மொட்டைய சாமியா வைப்பார் ராஜாவா.
அவ்வளோதான். ஆ அப்படியே போனேன், அப்படியே போனேன்.
கடுமையான போராட்டம். யாரும் வச்சு ஓட்டல, கொடி எடுத்ததுல இருந்து வச்சே ஓட்டல. முதலாவதாக நடந்து கொண்டிருக்கின்றார். பூஞ்சிட்டுல இன்னொரு சுற்று பந்தயம் இருக்கு. யாரும் போயிடாதீங்க, போயிடாதீங்க, போயிடாதீங்க. பூஞ்சிட்டுல இன்னொரு சுற்று பந்தயம் இருக்கு. யாரும் போயிடாதீங்க, போயிடாதீங்க, போயிடாதீங்க. கடுமையான போராட்டம். முதலிடத்தை பிடிப்பதற்க கச்சேரி தளவாய்புரமா ஆப்பனூரா? கச்சேரி தளவாய்புரம் ஆப்பனூர் திருப்பாளையா? ஆப்பனூர் கார்த்திகா ஏறப்பட்டி சமுத்திர கன்னியா. மீண்டும் முதலாவதாக ஆண்டு போனார் கணேசன் போனார் கச்சேரி தளவாய்புரம். இரண்டாவதாக அரிராஜ்
ராஜா தம்பி.
பக்கவாட்டில் வந்து கொண்டு வளைவு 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 சூரப்பா வளைவு, மொட்டையசாமி வளைவு, ராஜா வளைவு வளைவு வளைவு. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டத்திற்கு மீண்டும் முதலாவதாக ஆறுதல் நேசு. சைட்ல ஓடியாராத, ஓடியாராத, ஓடியாராத.
ஓடியாராதா ஓடியாராதா ஓடியாராதா. சொன்னா கேட்க மாட்டேன். போட்டுமே பைக் விட்டு மாப்பிள்ள சத்த முடியா சூரப்பா சத்த முடியா. ஏய் அறிவில்லை உனக்கு. முதலாவதாக ஆறுதல் நேசு கணேச கோனார் கச்சேரி தளவாய்புறா. இரண்டாவதாக ஹரிநாச்சியம்மன் துணை ஆப்பனூர் விசால் திருப்பாலை. மூன்றாவதாக பிரித்திசா மகாலட்சுமி பூசனோ குருசாமி நாயக்கர் நினைவாக சுமித்ரா மேல பட்டிமார். நான்காவது ஐந்தாவது இடத்தை பிடிப்பதற்கு மணிக்கலா ராம்நாயக்கர் நினைவாக ஊமைத்துரை தொண்டர்குடை வைப்பாரா சித்தர் தங்குசாமி சிங்கிலிப்பட்டி மாரியப்ப நாயக்கர் தெற்கு தீத்தாம்பட்டி சத்தியம்பலம் தலை காட்டுபுறமா. கடுமையான போராட்டம், கடுமையான 4 பரிசு, 4 பரிசுகளுக்கு 5 6 வண்டிகள். ஆறாவதாக எது அது வரலாறு பேச்சில வராரு இருக்காங்களா? கொடி இல்லாத மாடு ஓட்ட வேணாம், கொடி இல்லாத மாடு ஓட்டாதீங்க. முதலாவதாக ஆறுதலின் நேற்று கணேச கோனார் கச்சேரி தளவாய் முதலாவதாக. இரண்டாவது மூன்றாவது இடத்தை பிடிப்பதற்கு அரியநாச்சியம்மன் துணை ஆப்பனூர் விசால் திரு பாளையா மணிக்கலா ராமநாயக்கர் நினைவாக மணிக்கலா ஊமத்திர சுந்தர்மனை வைப்பாரா சுமித்ரா மகாலட்சுமி பூசனோ குருசாமி நாயக்கர் நினைவாக சுமித்ரா மேல மன்னா சித்தர் தங்குசாமி நீங்கிலிப்பட்டி, சித்தர் தங்குசாமி நீங்கிலிப்பட்டி குருசாமி மாரியப்ப நாயக்கர் தெற்கு தீத்தாம்பாட்டி சத்தியம்பலம் தலை காட்டுப்புறமா.
எழுக்கிற கடுமையான போட்டியா இருக்கு.
கடுமையான போராட்டம். முதலாவதாக ஆறுதல் நேர்வு கணேச போனா கச்சேரி தளவாய்புரம் முதலாவதாக. இரண்டாவதாக அரியநாச்சியம்மன் துணை விசால் திரு பாளை ஆப்பனூர் இரண்டாவதாக. மூன்றாவது நான்காவது இடத்தை பிடிப்பதற்கு மூன்றாவதாக பிரித்திசா மகாலட்சுமி பூசனோ குருசாமி நாயக்கர் நினைவாக சுமித்ரா மேல முடிவார். நான்காவதாக ராம்நாயக்கர் நினைவாக மணிக்கிலா ஊமத்தர் சுந்தர்மனை வைப்பார். பக்கவாட்டில் வந்து கொண்டிருப்பது சித்தர் தங்குசாமி சிங்கிலிப்பட்டி மாரியப்ப நாயக்கர் தெற்கு தீத்தாம்பட்டி சத்தியம்பலம் தலை காட்டுகிறார்.
எல்லா விலங்குக்கும் அவன் எங்க போனாலும் போடாம நல்லா இருக்கு. வச்சுக்கலாம் பாரு.
கடுமையான போராட்டம். யாரா இருந்தாலும் விரட்டு தான் ஓட்டணும், யாரா இருந்தாலும் விரட்டு தான் ஓட்டணும், விரட்டு தான் ஓட்டணும்.
எதுக்கு கம்மல்லையே வச்சுக்காங்க? எதுக்கு கல்லன்னு கேட்குறீங்க? இங்கே ஓட்டி பார்க்கணும், இங்கே ஓட்டி பார்க்கணும்.
முதலிடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். சவுந்தர கனியா சூரப்பனா ஆப்பனூர் கார்த்திகா வைப்பா ராஜாவா பூசனூர் கொட்டை சாமியா. போட்டுமே போட்டுமே மைக்கட்டி போட்டுமே மாரியப்பனே மைக்கட்டி மாரியப்பனே போட்டு. அந்த வீடியோ வண்டி கொஞ்சம் கோச்சுக்கிறாம விக்கி கொஞ்சம் அட்வான்ஸா வந்துருங்க, வந்துட்டு வர சொல்லிருங்க, வர சொல்லி ஆளுங்களை வர சொல்லிருங்க. போட்டு போட்டு யாரும் அறிக்கை கூடாது. போட்டு போட்டு பைக்கு யா போட்டுக்கிட்டு பைக்கை படைச்சிருது. போட்டு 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 பைக்கு போட்டுமுனே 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 போட்டுமுனே.
முதலாவதாக நடந்து கொண்டிருக்கின்றார் பூஞ்சிட்டு வண்டி பந்தயத்தில் முதல் பிரிவில் முதல் அன்னூர் சுற்று பந்தயம் இருக்கு. முதலாவதாக ஆறுதல் ஏத்து கணேச கோனார் கச்சேரி தளவாய்புரா. இரண்டாவதாக அரியநாச்சியம்மன் துணை ஆப்பனூர் விசால் திருப்பாலை.
சாப்பிட்டு போங்க மாமா, சாப்பிட்டு போங்க.
மூன்றாவதாக மணிக்கலா ராம்நாயக்கர் நினைவாக ஊமத்துறை தொண்டர்படை வைப்பார். நான்காவதாக மகாலட்சுமி பிரித்திசா பூசலர் குருசாமி நாயக்கர் நினைவாக சுமித்ரா மேல படிப்பார். ஐந்தாவதாக சின்ன தங்கசாமி சிங்கிலிப்பட்டி மாரிமுத்து நாயக்கர் தெற்கு சீத்தாம்பட்டி சத்தியபுரம் தலை காட்டுபுரம். ஐந்து வண்டி தனியா இல்ல கோட்டில் வீடியோ விக்கி கவனமா இருக்கிறேன். ரைட்டுப்பா, நேரத்தில் ஆரம்பிச்சுக்க.
அண்ணா கொஞ்சம்
ஆறுதலில் ஏசி கணேச கோனார் கச்சேரி தளவாய்புரம். இரண்டாவதாக அரிநாச்சியம்மன் துணை ஆப்பனூர் விசால் திருப்பாலை. மூன்றாவதாக ராம்நாயக்கர் நினைவாக மணிக்கலா வைப்பார். யாரும் மறிக்க கூடாது, யாரும் மறிக்க கூடாது, மறிக்க கூடாது, மறிக்க கூடாது. போட்டு வீடியோ. முதலாவதாக வெற்றி பெற்றது.
இறங்கி வா.
முதலாவதாக வெற்றி பெற்றது ஆறுதலின் இயேசு கணேச கோனார் கச்சேரி தளவாய்புரம். அப்படி நிப்பாட்டிக்கிறேன். இரண்டாவதாக வெற்றி பெற்றது
அஞ்சாம் மாட்டு பிரேசா? இல்லை, அஞ்சாம் மாட்டை வச்சு
அது இருந்தா இதில்.